ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா புறா வளர்த்துட்டு இருக்காங்க. புறா எப்படி வளர்க்குறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுப்பிரமணியங்க.
ஆ என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
புறா வளர்த்திட்டு எங்களுக்கு சில்லி கடை, மீன் கடை இருக்குங்க.
ஆ ஆ பாஞ்சு வருஷமாக வளர்க்குறீங்க.
புறா வந்து நாங்கள் பாஞ்சு வருஷம் வளர்த்திட்டு இருக்கிறோங்க. பாஞ்சு வருஷம் வளர்த்திட்டு இருக்கிறோங்க. எங்களுக்கு லாபகரமான தொழிலுங்க இது.
சரிங்க. ஆ ஆ
எங்களுக்கு கறிக்கு போகிறது போகுங்க. அப்போ அளவுக்கு வளர்த்துறதும் வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க.
ம்
நல்ல லாபகரமான தொழிலுங்க.
ம்
சும்மா சிம்பிளாக தான் ஒரு நாலு புறாவில் ஆரம்பிச்சேங்க. இப்போ வந்து ஒரு நூற்றம்பது ஜோடிக்கு மேலே நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
நூற்றம்பது ஜோடி இருக்குது.
நூற்றம்பது ஜோடி வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
முந்நூறு புறா இருக்குது.
ஆமாம், முந்நூறு புறா வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
ம் சரிங்க. ஆ கூண்டெல்லாம் எப்படிங்க அடிக்கிறீங்க?
லாபகரமாக போயிட்டுருக்கு. கூண்டெல்லாம் நாங்கள் நாங்களே தம்பியே வந்து மிஷின் வச்சு அவனே அடிச்சுக்குவாங்க.
ம் ம்
அவன் வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. இப்போ அதுலேருந்து அவன் நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க.
இப்போ புறா வளர்க்குறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது? இந்த பூனை வந்து பிடிச்சிட்டு போவோம்.
ஆமாம், பூனை, நாய், பூனை, பாம்பு இதுக்கு மட்டும் பாதுகாப்பாக வைக்கணுங்க.
ம் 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 ம்
நாயும் கூட அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. ஆனால் பூனையும் பாம்பும் வந்து மழை உள்ளே போகும். அது மட்டும் நம்ம சேஃப்டி பண்ணிட்டா போதுங்க.
ம் ம்
மற்றபடி தீவனம் அது கொடுத்தா ஆகணுங்கிறது அது வெளியே போய் பொறுக்கிட்டு வந்துருங்க. அதை மட்டும் நம்ம பராமரிச்சோம்னா போதுங்க.
ம் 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 அது எப்படி நான் முட்டை வைக்கிறது, குஞ்சு பொரிக்கிறது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதை பற்றி நம்ம அதுகளே இப்போ கரெக்ட் பண்ணிங்க, அதிலே சரி பண்ணிக்கங்க.
ம் அதுவே எல்லாமே பண்ணி.
அது அது அதுவே பார்த்துக்குங்க. நம்ம அதை பராமரித்தா மட்டும் போதுங்க.
ஆ ம்
அதுக்கு எந்த உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நம்ம பார்த்துட்டோம்னா போதும்.
ம்
மற்றபடி தீவனமும் தண்ணியும், தீவனம் வந்து நாங்கள் ஒரு ரெண்டே டைம் தான் கொடுப்போங்க.
ம்
காலையில் கொஞ்சம் கொடுப்போம், நான் சாயங்காலம் கொஞ்சம் கொடுப்போம். அது போக வெளியே மற்ற டைம் வெளியே போய் மேய்ஞ்சிக்குங்க.
ம் ம்
வெளி மேய்ச்சல் தான் அதிகம். எங்களுக்கு வந்து த நாங்களாம் தீனி போடுறது குறைவு தான்.
என்ன தீனி என்ன போடுறீங்க?
சோளம், கம்பு, ராகி இதெல்லாம் வாங்கி கலந்து வச்சுருவோங்க.
ம் ம் ம்
டெய்லி ஒரு அரை கிலோ க இந்த இவ்வளோ புறாவுக்கு சேர்ந்து ஒரு அரை கிலோ மட்டும் போட்டால் போதும்.
ம் ம்
காலையில் அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு அது ஒரு அரை கிலோ போட்டால் போதும். அது அதுவே ஒரு வெளியே போய் எடுத்துட்டு வந்து.
ம் ம் இப்போ ரெண்டு முட்டை தானே வைக்கும்?
ஆமாங்க, ரெண்டு முட்டை ஒரு ஜோடி முட்டை வைக்குங்க.
ஆ ஆ எவ்வளோ நாளில் குஞ்சு பொரிக்குது?
உங்களுக்கு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு ஒரு மாதத்துக்கு ஒரு பேஜ் எடுத்துடலாங்க.
ம்
அது வந்து ஆண் புறா வந்து க அடக்காக்குங்க. பெண் புறா வந்து மொட்டை வைக்கிறதோட சரி. அடக்காத்து குஞ்சு பொரிச்சு தீனி கொடுக்குற வரைக்கும் ஆண் புறாவோட வேலை தாங்க.
ம் ம்
பெண் புறா வந்து அது மொட்டை வைக்கிறது அதோட வேலை. மொட்டை வச்சு கூடு ரெடி பண்ணுறது அதோட வேலைங்க.
ம்
இருக்கிற புல்லு தேவையெல்லாம் கொண்டு போய் வச்சு கூடு ரெடி பண்ணி அது மொட்டை வச்சுக்குங்க.
ம் ம்
ஆண் புறாவை மாற்றி மாற்றி ரெண்டு அடக்காத்துக்குங்க.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடை காக்கும்.
அடக்காத்துக்குங்க.
ம் இப்போ முட்டை வச்சதுலேருந்து எத்தனை நாள் ஆகும் குஞ்சு பொரிக்கிறதுக்கு?
குஞ்சு வந்து பதினாலு நாள், பன்னெண்டு நாள், பதினாலு நாள் குஞ்சு பொரிக்கும்.
ம் ம் என்ன ப்ரீடு வளர்க்குறீங்க? என்ன நான் ஆ
நம்மளுக்கு எல்லாமே இருக்குங்க. இப்போ ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் முதல்ல இருந்ததுங்க. இப்போ வந்து அதை குறைச்சிட்டுங்க.
சரி. ஆ
ஃபேன்சிக்கு வந்து நம்மளுக்கு செலவு ஜாஸ்தியாகுது, ம மெயின்டெனன்ஸ் செலவு ஜாஸ்தியாகுது.
ம்
அதனால வந்து சுதந்திரமாக இருக்கிற மாதிரி சுதந்திர ப பறவைகளை வச்சுருக்கோம்.
ம் இப்போ நார்மல் புறா தான் இருக்குது.
ஆ, நார்மல் புறா தான் இருக்குது.
இந்த ரேஸுக்கெல்லாம் விட்றாங்களா புறா?
அதெல்லாம் நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ஜாஸ்தியாக இருக்குது. எங்களுக்கு வேலைப்பாடுக்கு அதிகங்கிறதுனால இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ஆ ஆ
செய்யலாங்க, செஞ்ச இதுலேயும் லாபகரம் இருக்குங்க. ஆனால் இருந்தாலுமே நாங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுறது இல்லைங்க.
ஆ
எங்களுக்கு இப்போ இன்னும் இப்போ நிறைய பிஸ்னஸ் இருக்கிறதுனால வந்து அதை எல்லாமே பண்ண முடியறது.
ம் ம். இந்த ரேஸுக்கு விட்ற புறா, அந்த ரோமர் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது என்னென்ன புறா வெரைட்டி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாங்க, அது நிறைய இருக்குங்க.
ம்.
சொல்லப்போனால் ஒரு நாள் பொழுதுக்கு சொல்லிட்டு இருக்கலாங்க.
புறா வந்து விற்கிறீங்களா? நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா?
ஆ, சேல்ஸ் பண்ணுறேங்க.
சேல்ஸ் பண்ணுறீங்க. எவ்வளோக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க?
கறிக்கு போகிற புறா வந்து முந்நூறுரூவாய்க்கு போகுதுங்க. அதே ஃபேன்சி புறா அளவுக்கு வளர்த்துறதா இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் கூடுதல் விலைக்கு விற்கிதுங்க.
சரிங்க. ஆ.
அவங்களே கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்கள் இந்த விலை கொடுக்குற கொடுன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
மினிமம் முந்நூறுரூவாய்க்கு விற்கிங்க ஜோடி. அது போக எக்ஸ்ட்ரா ஐநூறு அறநூறு வரைக்கும் விற்கிறதால இருக்குங்க நம்மகிட்ட இருக்குங்க.
ம். நம்மக்கிட்டே இருக்குது. அது எப்படி ஐநூறு அறநூறுவாய்க்குன்னா அது எப்படி?
அது வந்து கா அந்த காலில் வந்து முடியோடு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குது.
சரி சரி.
அது ஃபேன்சி புறான்னு தனியாக இருக்குது.
ஓகே. ஆ சரி.
அவங்களும் வந்து வாங்கிக்குவாங்க.
மற்றபடி நார்மல் புறா வந்து முந்நூறுரூவா ரேட்டில் தான் போகுது.
ஆமாம், முந்நூறு ரேட் போகுது.
முந்நூறுரூவாய்க்கு தான் போயிட்டுருக்கு. நம்ம இடம் எந்த இடத்துல இருக்குங்க?
நம்ம இடம் வந்து அன்னூர் டு புளியம்பட்டி போகிற வழியில் செல்லப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரோட்டுக்கு எதிர்த்த மாதிரியே ரோட்டு பக்கத்தாலேயே இருக்குது.
ம்
அது அருமையிலே இருக்குது.
ம் ம் ம். இப்போ வா
நம்ம ரோட்லேருந்து பார்த்தாலே புறா கூண்டு, நாங்கள் எங்கள் கடை எல்லாமே, எங்கள் சிக்கன் கடை இருக்குங்க, மட்டன் கடை இருக்குது, மீன் கடை இருக்குது.
ஆ.
எங்கள் வீட்லேயே ஒரு செஞ்சுட்டு இருக்கோம்.
அன்னூர்லேருந்து செல்லப்பம்பாளையமா?
ஆமாம், அன்னூர் டு புளியம்பட்டி போகிற வழி செல்லப்பம்பாளையம்.
செல்லப்பம் செல்லப்பம்பாளையம். செல்லப்பம்பாளையம் இங்கேருந்து எவ்வளோ தூரங்க?
செல்லப்பம் இதை இன்னொன்று ஒரு முந்நூறு மீட்டர் தான் பஸ் ஸ்டாப்.
முந்நூறு மீட்ரு. Okay okay. இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்களா? ஃபோன் நம்பர் யாரு?
தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தஞ்சி ஐம்பது.
ம் ம். யாராவது புறா தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
எங்கேனாலும் அனுப்பி வச்சுருவீங்களா?
அனுப்பிச்சி அனுப்பிச்சி வச்சுருவோம்.
அனுப்பி வச்சுருவீங்க.
அனுப்பிச்சி வச்சு
நம்ம ஊரில் நமக்கு வாங்குறவங்க எங்கே இருந்துலாம் வர்றாங்க?
வாங்குறது எல்லா பக்கம் கோயம்புத்தூர், தாளவாடி, அங்கேருந்து வெளியூர்லேருந்து நிறைய வரும்.
ம் ம்
திருப்பூர், பல்லடம், அங்கேருந்து நிறைய வர்றாங்க.
ம். இப்போ புறா நம்ம வெளியில் மேய போகுது இல்லைங்களா?
ஆமாங்க,
அது மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து புறாலாம் வேறு புறாலாம் கூட்டிகிட்டு வரணும்.
கூட்டிகிட்டு வருங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு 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 வரும்.
கூட்டிகிட்டு வந்துடும் கூட்டிகிட்டு வந்துடும். ஆ ஆ.
காட்டுப்புறா, வேறு கூட்டுப்புறா எல்லாமே கூட்டிகிட்டு வந்துடும்.
ம்.
கூப்பிட்டு வந்து நம்மக்கிட்ட இருந்தால் இருக்குது, இல்லைன்னா நாங்கள் பிடிச்சி அதை தனியாக அடைச்சிடுவோம்.
ஆ. அதுக்கு இடம் போ
ஏன்னா அதை அடைச்சிட்டா மட்டும் நம்ம புறாவுக்கு பாதுகாப்பு.
ஆமாம்,
அதை விட்டோம்னா நம்ம புறாவை அங்கே கூட்டிகிட்டு, ஆமாம், நம்ம புறாவை அங்கே கூட்டிகிட்டு போயிடும்.
நம்ம அங்கே கூப்பிட்டு போயிடும். ஆ
அதுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த புறாவை பிடிச்சிடணும்.
ஆ ஆ. சரி, இப்போ தீவனம்லாம் எப்படி கொடுக்குறீங்க? கம்பு சோளம் மட்டும்தான் கொடுக்குறீங்களா இல்லை?
கம்பு, சோளம், கோதுமை இப்போ கிடைக்கிறது இல்லை. முதல்ல கோதுமை கிடச்சிருந்து கம்பு, சோளம், ராகி,
ம் ம் ம்
நெல் கிடைச்சா நெல் வாங்கிக்குவோம்.
ம் ம் ம்
நெல் எல்லாம் மிக்ஸ் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம்.
ம்
டெய்லியும் ஒரு அரை கிலோ போட்டாலே போதும்.
ம் ம். இப்போ அந்த புறா அந்த அணத்துது இல்லை, அந்த இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அந்த மாதிரிலாம்?
காலையில் அரை கிலோ, சாயங்காலம். ஆமாங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ம்
கோழி தனியாக வளர்த்துறோம், அது தனியாக, எல்லாமே ஒரு உயிரினம் தாங்க.
ம் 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 ம்.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
புறா ம் ம் ம்
இது நான் வரைக்கும் அந்த மாதிரி பெரியவங்க வேறவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்னா அவங்களால அதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியறதில்ல, அதனால அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
நம்ம வந்து பாஞ்சு வருஷம் வளர்த்திட்டு இது வந்ததுக்கப்புறம் நாங்கள் நல்லா இருக்கோம்.
ம் ம்
ஒரு நிலைமையிலேருந்து ஒரு நிலைமைக்கு முன்னேறி வந்திருக்கோம்.
ம்
சாதாரண ஓலை குடிசையில் தான் இருந்தோம். இப்போ இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி நாங்கள் இருக்கிறோன்னா இதோட தயவில் தான், இதோட ஆசீர்வாதத்தால் நாங்கள் நல்லா இருக்கோம்.
ம். க கடையும் வச்சுருக்கீங்க இல்லையா?
கடை இருக்குது.
என்ன கடையில் என்ன கடை வச்சுருக்கீங்க?
கடை சிக்கன் கடை, மட்டன் கடை, மீன் கடை வீட்டில் இருக்குங்க.
ஆ ஆ.
அது போக எங்களுக்கு சில்லி கடை, சில்லி சில்லி சிக்கன், மீன் ரோஸ்ட்டு, மீன் சில்லி கடை எங்களுக்கு புளியம்பட்டியில் எல்லாமே இருக்குது.
எல்லாமே போட்டுக்கிட்டீங்க. இப்போ புறா கறி கேட்டாலும் போட்டு கொடுத்துருவீங்க.
ஆ, போட்டு கொடுத்துருவோம். போட்டு கொடுத்துருவோம்.
கறி என்ன ரேட்டு கொடுத்துருவீங்க?
இந்த இப்போ சிக்கன் எல்லாம் வந்து மார்க்கெட் ரேட்டை பொறுத்து போகும். அது வந்து நிரந்தரமான ரேட்டு கிடையாது. அது ஏறுனா ஏறு, இறங்குனா இறங்கு.
ஆமாம். ம்.
இப்போத்த நிலவரத்துக்கு இரநூறுவா ரேட்டுக்கு போட்டுருக்குறோம் சிக்கனை.
இது கு- புறா கேட்குறேன்.
புறாவுக்கு புறாவுக்கு வந்து பீஸ் ரேட்டு ஜோடி தான்.
புறாவுக்கு புறா ஜோ பீஸ் ரேட். ஆனால் நீங்கள் கறி போட்டு கொடுக்க சொன்னால்
ஒரு நாலு புறா போட்டால் உங்களுக்கு ஒரு கிலோ வந்துடும்.
ஒரு கிலோ வந்துடும்.
ஒரு கிலோ போட்டு நாலு கிலோ போ நாலு புறா போட்டோம்னா உங்களுக்கு ஒரு கிலோ மட்டன் இதில் கிடைக்கும்.
அந்த மாதிரி கே கேட்டாலும் நீங்கள் பண்ணி தருவீங்க, போட்டு கொடு. ம் ம். இந்த புறா ரத்தத்தை இது பண்ணுவாங்கள்ல?
ஆமாங்க, அது வந்து கை கால் வராதவங்களுக்கெல்லாம் அந்த நரம்பு தளர்ச்சிங்களெல்லாம் புறா வந்து அறுத்து அந்த ரத்தத்தை எடுத்து மேலே பூசி குளிப்பாங்க.
ம் ம்.
அது ரெடி ஆகிக்குன்னு சொல்லிக்கிறாங்க வைத்தியத்துக்கு. வாங்கிட்டும் போகிறாங்க, அந்த மாதிரி வாங்கிட்டும் போகிறாங்க.
ம். ஆ. புறா ரத்தத்தை குடிக்கிறாங்களே, அதெல்லாம் அது.
அது குடிக்கிறது அது எப்படின்னு தெரியலிங்க.
ஆ ஆ
ஆனால் நம்ம உடம்புக்கு பூசுறது வேணால் பார்த்துருக்குறேன். வேணால் வாங்கி நம்மகிட்டயே அறுத்து அவங்க தனி பாட்டில் எடுத்துகிட்டு போய் கு பூசி குளிக்கிறது வேணால் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அது குடிக்கிறது எப்படி நம்ம கரெக்டாக தெரியலைங்க. அந்த வை அந்த மாதிரி வைத்தியத்துக்கு நம்மகிட்ட வந்தது இல்லைங்க.
ஆ. ம். புறா கறி வந்து அந்த பறக்கிற ஸ்டேஜில் இருக்குல்ல, அந்த கறி தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஆமாங்க ஆமாங்க, அந்த கறி நான் சாப்பிட்டு நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்குது.
ம் ம்.
எலும்பு வந்து எல்லாமே மென்று சாப்பிடும்.
கொஞ்சம் முத்திருச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் சா ஹார்டாக இருக்குது.
ம்.
முத்திருச்சுன்னா உங்களுக்கு மற்ற ஆட்டுக்கறியோட ஷேப் வந்துடும்.
ஹார்டாக வந்துடும்.
ஆமாம், அதே வந்து இலசா இருக்கும்போது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிராய்லர் கோழி சாப்பிட்ற இதில் கிடைக்கும்.
ஆ. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆமாம்.
ம். சரிங்கண்ணா, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.